வணக்கம். Acharapakkam டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு agriculture land property பார்த்துட்ருக்குறோம். Total Extent பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் புஞ்சை விவசாய நிலமாக இருக்குது. இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ அக்ரிகல்ச்சர் E B service இருக்குது. ஒரு கிணறு இருக்குது. ஒரு அஞ்சு தென்னை மரம், ஒரு பலா மரம் இந்த ஃபீல்டில் அவைலபிளாக இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு. அதுக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா இந்த கிணறு கிணறு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நாலு பக்கமும் மண் சரிஞ்ச நிலையில் இருக்குது. ஒரு த்ரீ ஹெச்பி மோட்டார் வந்து இந்த ஃபீல்டில் அவைலபிளாக இருக்குது. அந்த பனைமரம் பனைமரங்கள் தெரிந்து பாருங்கள். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட் லென்த்துக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வைட் இருக்கிற கிராவல் ரோடு வந்து இந்த ஃபீல்டுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபீல்டு பார்த்தீங்கன்னா North Facing property, residential ஏரியாவுக்கு அருகாமையிலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம இருக்கிற அந்த ஃபீல்டுலேருந்து கரெக்டாக ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் தொழுப்பேடு நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து ecr Vennangupattu ஜங்ஷனை கனெக்ட் பண்ணுற ஒரு ஹைவே வந்து போகுது. ஜஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அந்த ஹைவேஸை நம்ம ஃபீல்டுலேருந்து ரீச் பண்ண முடியும். அருகாமையில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற ஏரியாக்கள் தான் முழுக்க முழுக்க. சென்னை தாம்பரம் ஜிஎஸ்டி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நைன்ட்டி கிலோமீட்டர்லேயும், மேல்மருவத்தூர் டவுன்லேருந்து கரெக்டாக டுவெல் கிலோமீட்டர்லேயும், ecr Vennangupattu ஜங்ஷன்லேருந்து செவன்டீன் கிலோமீட்டர்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ண முடியும். Total Extent பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் புஞ்சை agriculture land property. Price பார்க்கும்போது தேர்ட்டி தௌசண்ட் ஒரு சென்ட்டினுடைய ஃபைனல் ப்ரைஸாக இருக்குது. For more details please contact us. நன்றி, வணக்கம்.